ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர பாலய மாம்.
மகாசங்கரா மேட்ரிமோனி
மிகவும் மேம்படுத்தப்பட்ட ஆன்லைன் திருமணப்பதிவு இணையதளம். இந்த இணையதளத்தில் பதிவு செய்வது மிகவும் எளிது. பதிவு செய்யுங்கள், பிறகென்ன, கெட்டி மேளம்தான். உங்களுடன் நாங்கள், உங்களுக்காகவே நாங்கள். விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
ஸ்ரீ குருப்யோ நமக. ஓம் காஞ்சிவாசாய வித்மஹே சாந்த ரூபாய திமஹி தன்னச்சந்திரசேகரேந்திர பிரச்சோதயாத். எல்லாருக்கும் நமஸ்காரம். Maha Periyava மகிமை அனுபவத்தில் மகான் தொடர்பான பல அனுபவங்களை நம்ம பல காலமாக பார்த்துட்டுருக்கோம். Periyava தொடர்பான அனுபவங்களுக்கு ஒரு முடிவு அப்படிங்கிறது கிடையாது. இப்போ ஒருத்தரோட வாழ்க்கை சரிதம் அப்படின்னா அந்த வாழ்க்கை சரிதத்தில் எல்லாத்தையும் எழுதிடுவா, அனுபவங்கள்லாம் எழுதிடுவா. அதை தாண்டி ஏதான ஒன்று ரெண்டு அனுபவங்கள் யாராலையாவது எப்போவாவது பரிமாறப்படும், அவள் பகிர்ந்து பாவா. ஆனால் mahaperiyava தொடர்பான அனுபவங்கள் ஏன் இன்னும் புதுசு புதுசாக வந்துட்டுருக்கு, பல பேர் சொல்லின்னு இருக்கா அப்படின்னா, மகான் வாழ்ந்த காலத்தில் தன் சம்மந்தப்பட்ட அனுபவங்களை தெரிய வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி Periyava சூசகமாக பல பேருக்கு சொல்லியிருக்கா. ஆனால் பாருங்கோ, இப்போ இந்த காலத்தில் Periyava தொடர்பான அனுபவங்கள் நிறைய நமக்கு கிடச்சுட்டே இருக்கு. பல பேர் Periyava தொடர்பான அனுபவங்கள் யார் யார்கிட்ட இருக்கோ அவள்கிட்ட பேசி அந்த அனுபவங்களை மீடியாக்களில் பகிர்ந்துக்கிறார் இல்லையா? அப்படி தான் நமக்கு நிறைய கிடைக்கிறது. யோசிச்சு பார்த்தா எத்தனை அனுபவங்கள் பக்தர்களுக்கு நமக்கே ரொம்ப வியப்பாக இருக்குது பார்க்கும்போது. Periyava தொடர்பான அனுபவங்கள்லாம் இவ்வளோ பக்தர்கள் Periyavaரோட சம்மந்தப்பட்டிருக்காளா, இத்தனை பேருக்கு இத்தனை அனுபவம் கிடச்சிருக்கா, ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஒரு அனுபவம் ஒரு கல்லூரியில் படிக்கிற ஒரு இளம் பெண் சம்மந்தப்பட்டது. சென்னையில் சங்கீத வித்வத் சபை அப்படின்னு ஒன்று உண்டு. அவள் வந்து ஒரு மியூசிக் காலேஜ், ஒரு இசைக்கல்லூரி ஒன்று நடத்தின்னு இருந்தா.
இசைக்கல்லூரி அப்படின்னா இயல் இசை நாடகம் சொல்லுவோம். அதாவது நமது பண்பாடு, நமது பக்தி, நமது கலாச்சாரம் இவையெல்லாம் அந்த காலத்தில் எப்படி பகிர்ந்து கொள்ளப்பட்டது அப்படின்னா இயல் இசை நாடகம் மூலமாக இல்லையா? அப்படிதான் நமக்கு தெரியும். இப்போ இந்த காலத்தில் ராமாயணத்தை நாடகமாக நடத்துவாள். ராமாயணம், மகாபாரதம் ஒரு நாடகமாக ஒரு இடத்துல நடத்துகிற போது நம்ம என்ன பண்ணுவோம், ராமனுடைய கேரக்டர் நமக்கு புரிஞ்சுப்போம். ராமபிரானுடைய கேரக்டர் எப்படி சத்புத்திரனாக இருந்தார், எப்படி ஒரு உத்தம புருஷனாக இருந்தார் அப்படிங்கிறத நடித்து காட்டுகிற போது அது நம்ம மனசில் பதியும். அதே மாதிரி எழுத்து, அதே மாதிரி இசை. தியாகராஜ சுவாமிகளுடைய ராமனை பற்றின பாடல்களை பாடும்போது சங்கீதத்தை நன்னா புரிஞ்சுண்டவா, ராமபிரான் மேலே உண்மையான பக்தி இருக்கிறவா அந்த பாடல்களை கேட்கிற போது அந்த அளவுக்கு பரவசப்பட்டு நெகிழ்ந்து போவார்கள். இப்போ நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த மியூசிக் காலேஜில் ஒரு பொண்ணு, ஒரு தமிழ் பொண்ணு படிச்சுட்டு இருந்தா, ஃபஸ்ட் இயர் படிச்சுட்டு இருந்தா. அந்த காலேஜில் அந்த ஃபஸ்ட் இயர் படிக்கிற பெண்கள் சில பேர் ஒரு நாள் உட்கார்ந்து பேசின்னு இருக்கிற போது, வகுப்பு அல்லாத நேரத்தில் பேசின்னு இருக்கிற போது அந்த பெண்கள் சொல்கிற, மற்ற பெண்கள் அவெல்லாம் தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள், ஆந்திரா அவெல்லாம் அந்த குரூப் அப்படியே. அவள் என்ன சொல்கிறாளாம், இந்த தமிழ் பெண்ணுகிட்ட சொல்கிறா, சங்கீத மும்மூர்த்திகள் 3 பேருமே யார்? சத்குரு தியாகராஜர், முத்துசாமி தீட்சிதர், சியாம சாஸ்திரிகள். இந்த 3 பேருமே இவ எழுதின பாடல்கள் எல்லாமே தெலுங்குலையும் சமஸ்கிருதத்துலேயும் மட்டும்தான் இருக்குது, தமிழில் கிடையாது. இவ 3 பேரும் இதில் தான் எழுதியிருக்கா, தெலுங்குலையும் சமஸ்கிருதத்துலையும் எழுதியிருக்கா. அதனால் இதுக்குத்தான் இது இல்லாத பாடல்களை எடுக்க முடியாது அப்படின்னு அந்த தெலுங்கு பேசுகிற மாணவிகள் தெலுங்கையும் சமஸ்கிருதத்தையும் உயர்வாக பேசி மெல்ல தமிழில் அதெல்லாம் இல்லையே, இவ 3 பேர் தமிழில் பாடலையே அப்படின்னு பேசியிருக்கா. இப்போ ஒரு காலேஜ் பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்கன்னா வாதம் தர்க்கங்கள் வருவது இயற்கை. பெரும்பாலும் எப்படி வரும்? சில பேர் என்ன பண்ணுவாங்க, சில பேர் பசங்க சினிமாவை பற்றி பேசுவா, இந்த நடிகர் மாதிரி அந்த நடிகர் கிடையாது அப்படிம்பா. அவளுக்குள்ள ஒரு வாக்குவாதம் வரும். இங்கே பாருங்க, இந்த இடத்துல எவ்வளோ ஒரு ஆரோக்கியமான வாக்குவாதம். நீ சங்கீத மும்மூர்த்திகள்னு சொல்கிற, அவள் தமிழ்நாட்டுக்காரன்னு சொல்கிற, ஆனால் தமிழில் பாடலை, தெலுங்கில் சமஸ்கிருதத்தில் பாடினா அப்படின்னு சொன்ன உடனே இந்த தமிழை தாய்மொழியாக கொண்டிருக்கிற இந்த பெண்மணிக்கு, இந்த மாணவிக்கு கொஞ்சம் ஒரு மாதிரி ஆறுது. என்னத்தான் இருந்தாலுமே நமது தாய்மொழியை பற்றி யாரான ஒருத்தர் கொஞ்சம் இறக்கி பேசினா நமக்கு நிச்சயமாக மனசு வருத்தப்படும், கோபப்படும், எல்லாமே வரும். தாய்மொழியை பழிச்சவனோ, தாயை பழிச்சவனோ, தண்ணீரை பழிச்சவனோ, குருவை பழிச்சவனோ, இவளுக்கெல்லாம் என்ன கிடையாது, இதுவே விமோச்சனமே கிடையாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த சமயத்தில் இந்த தமிழ் பெண் சொல்கிறா, ஏதான வாதம், ஏதான பதில் சொல்லணும் இல்லையா? இவ 3 பேர் தமிழ்லே பாடலை அப்படின்னு சொல்லியிருக்கா. அப்படின்னா தமிழ் மொழியில் இது போல பாடல்கள் இல்லை அப்படிங்கிற ஒரு துணி அவள் பேசுறதுலேருந்து புரிஞ்சுக்க முடியறது. அப்போ இந்த பெண் பேசுகிறா, தமிழை தாய்மொழியாக கொண்ட பெண் பேசுகிறா, ஏன் அப்படி சொல்கிற நீ? தேவாரம் இல்லையா? திருவாசகம் இல்லையா? எத்தனையோ இசை பாடல்கள் தமிழில் இல்லையா அப்படின்னு பேசுகிறா. விட்டு கொடுக்காம பேசுகிறா. என்ன தான் இருந்தாலும் இந்த மும்மூர்த்திகள் பாடினது மாதிரி வருமா? அவள் இவ்வளோ பாடியிருக்கா, தெலுங்கில் பாடியிருக்கா, சமஸ்கிருதத்தில் பாடியிருக்கான்னு திரும்ப அவர்கள் சொல்லி, இது எப்படின்னா இந்த பக்கம் இந்த தமிழ் தெரிஞ்ச பெண் மட்டும்தான், மாணவி மட்டும்தான், அந்த பக்கம் ஸ்ட்ரென்த்து கூட இருக்குது, தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள் ஸ்ட்ரென்த்து கூட இருக்குது. அவளை எதிர்த்து பேசி வெல்ல முடியாது. இந்த பெண்ணுடைய மனசை கொஞ்சம் சங்கடப்படுறது. இதன் தொடர்ச்சி என்ன நாளைய நிகழ்வில் காணலாம். நன்றி, வணக்கம்.